So hi guys, welcome back to my channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கவர்மெண்ட் காலேஜெல்லாம் 2GB free data card வந்து அலாட் பண்ணி இஷ்யூ பண்ணிகிட்ருக்காங்க. நிறையா பேருக்கு கிடச்சிருச்சு. கிடைக்காதவங்க ஃபீல் பண்ண தேவையில்ல, கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கும் கிடச்சிரும். ஸோ இந்த சிம்மை வாங்கின நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, ப்ரோ இந்த சிம்மை வந்து நாங்கள் கவர்மெண்ட் டேட்டா பேக் முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் நிரந்தரமாக யூஸ் பண்ணிக்கலாமா? கவர்மெண்ட்டோட டேட்டா பேக்கோட வேலிடிட்டி எத்தனை நாளைக்கு இருக்கும்? அதுக்கப்புறம் அந்த சிம்மோட நம்பர் நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பற்றின நிறைய கேள்வி இருக்குது. ஸோ அந்த கேள்விகளுக்கான விடை தான் இந்த வீடியோ. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஜியோ யூசர்ஸ்க்கான கேள்விகளுக்கான பதில் சொல்லிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, ப்ரோ இந்த சிம்முக்கான கவர்மெண்ட் வேலிடிட்டி பேக் எத்தனை மாதத்துக்கு இருக்குன்னு கேட்டிங்க. ப்ரோ இது வந்து 3 மாதத்துக்கான பேக் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 3 மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணிக்காமல் தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டாவது கேள்வி என்னென்னா, ப்ரோ இந்த சிம்மோட நம்பர் கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டிங்க. கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். இந்த சிம் வந்து வாங்கக்குள்ளே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நம்ம நம்பர் தான் கேட்டிருப்பாங்க. நம்ம நம்பரும் ஆதார் கார்டும் கேட்டிருந்தாலும், ஆனால் இந்த சிம்முக்குன்னு தனியான நம்பர் ஒன்று இருக்குது. அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஃபோனில் டயல் பேடை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு 1299 அப்படின்னு போட்டு ஜியோ நம்பர்லேருந்து கால் பண்ணிங்கன்னா, அதாவது நீங்கள் வாங்கின சிம்முலேருந்து கவர்மெண்ட் சிம்மிலேருந்து நீங்கள் டயல் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஒரு சின்ன மெசேஜ் ஒன்று வரும். அந்த மெசேஜை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, அதில் உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த பேக்கோட வேலிடிட்டி எத்தனை நாளைக்கு இருக்குதுன்றதையும் கொடுத்துருப்பாங்க. அண்ட் நெட் பேலன்ஸ் எவ்வளோ காலியாக இருக்குன்றதையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து எல்லா டீட்டெயிலும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஏர்டெல் யூசர்ஸுக்கு பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பிளான் வேலிடிட்டி எவ்வளோன்னு பார்த்துடலாம். இதுக்கும் 3 மாதம் தான், 92 நாட்கள் கொடுத்துருக்காங்க இதுக்கும். அடுத்து வந்து இதுக்கு நம்பர் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறீங்க. அதுக்கு வந்து டயல் பேடை ஓப்பன் பண்ணிவிட்டு *282 அப்படின்னு போட்டு ஹேஷ் போட்டு நீங்கள் அந்த ஏர்டெல் நம்பர்லேருந்து கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே அதில் நம்பர் மட்டும் காமிக்கும். உங்களுக்கு இதில் வந்து பிளான் வேலிடிட்டி எத்தனை நாளைக்குன்னு பார்க்க முடியாது. உங்களுக்கு பிளான் வேலிடிட்டி பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஏர்டெல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் போய்ட்டு உங்கள் நம்பரை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளான் வேலிடிட்டி எத்தனை நாளைக்கு இருக்குதுன்னு காமிச்சிரும். அடுத்து இந்த சிம்மை நீங்களும் ஆக்டிவேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் தரப்புலேருந்து அவங்க தான் ஆக்டிவேட் பண்ணுவாங்க. நிறையா பேருக்கு சீக்கிரமாக ஆக்டிவேட் ஆகிடும், நிறைய பேருக்கு ஆக்டிவேட் ஆகாது. நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஒரு நாள்னாலும் மறுநாள் ஆக்டிவேட் கண்டிப்பாக ஆகிடும், ஆக்டிவேட் ஆகாமல் இருக்காது. Okay guys, thanks for வாட்சிங். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கண்டிப்பாக.